கடத்து, இது ஒரு கிரைம் கதை. அரங்கப்பட்டி கிராமத்தின் மண் பாதையில் அந்த கார் வந்து கொண்டிருந்தது. நேராக பக்திசாரா பட்டர் வீட்டு வாசல்ல காரை நிறுத்தி அவரை கோயிலை திறக்கச் சொல்லி நாம் வந்த வேலையை கச்சிதமாக முடிக்கணும் என்றான் நிர்மல். இருவருக்கும் 30 வயதுக்கு மேல் இருக்காது. வாட்டசாட்டமான உடம்பு. திருட்டில் பலவிதமான யுக்திகளை கையாண்டு வெற்றி கண்டவர்கள். இதுவரை வாகனங்களை திருடுவது, வீட்டிற்குள் புகுந்து நகை பணம் திருடுவது என செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது சிலை திருட்டில் கன்னி முயற்சி. முன்கூட்டியே அரங்கப்பட்டி மோகனரங்கன் ஆலயத்தின் திருப்பணிக்காக அர்ச்சகர் பக்திசாரனுக்கு 30,000 ரூபாய் பணத்தை அனுப்பி நல்ல பெயர் பெற்றிருந்தார்கள். கோயிலுக்கு ஒரு நாள் வந்து வணங்கி போக அனுமதி கேட்டிருந்தார்கள். ஆக திருப்பணிக்கு இப்படி ஒரு பெரும் தொகை கொடுத்திருக்கிற நீங்கள் அரங்கப்பட்டிக்கு கண்டிப்பாக வாங்கோ. லேண்ட்லைன் ஃபோன், செல்ஃபோன்லாம் இல்லை, பழக்கமில்லை. ஆச்சு 60 வயசு, இனிமே எதுக்கு இந்த உண்டிக்கட்டைக்குன்னு உபயோகிக்கல. அதான் கடுதாசியாய் போட்டேன். உங்கள் வருகையை ஆவலோட எதிர்பார்க்கிறேன். இப்படிக்கு தாசன். பக்திசாரன். கடிதத்தை பேடு பேக்கெட்டிலிருந்து எடுத்து படித்த நிர்மல் உறக்கச் சிரித்தான். பிறகு அமலனை நோக்கி, டேய், நாம் இப்போது தேசிகன் ராமானுஜன் என்கிற பேரில் வந்திருக்கோம். அந்த பற்று சந்தேகப்படாதபடி பேச்சில் நடையோடை பாவனையில் கரெக்டாக நடந்துக்கணும் என்றவன் சாலையின் இடது பக்கம் வாய்க்கால் ஒன்று ஓடிக்கொண்டிருந்ததின் அருகே தெரிந்த மண் பாதையில் காரை நிறுத்தினான். ஜன நடமாட்டம் இல்லாத இடமாக இருந்ததும் அவர்களுக்கு வசதியாக போய்விட்டது. எடுடா வேட்டி சட்டைய, பட்டு வேட்டியாக வாங்கியிருக்கலாமே, இது பாலியஸ்டர் வேட்டின்னு பார்த்ததும் சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு அசட்டு பல பலன்னு இருக்குது மேலே. இதுக்கு மேட்சிங்காக சட்டையும் முளைக்கையில் வெள்ளையா பாலிஸ்டரை வேற வாங்கிட்டோம். ஆமாண்டா, கொஞ்ச நாளி பொழுது போட்டுக்க போகிறோம். அதுக்கு பட்டு வேட்டிக்கு துட்டு செலவழிக்கணுமா என்ன? இதே போதும் வா, நாமம் போட்டுக்கிட்டு கிளம்புவோம். பூனல் நல்ல வேலை நேத்திக்கே சென்னையில் கடையில் வாங்கி போட்டுக்கிட்டோம். வீட்டு வாசலில் கார் வந்ததும் அகமகிழ்ந்து சிரித்தபடி வீட்டினுள் இருந்து ஓடி வந்தார் பக்திசாரன் பட்டர். திருவிளையாடல் படா தர்மி போல கெச்சலான உடம்பு, கட்டுக்குடுமி, நெற்றியில் நாமம் பளிச்சிட்டது. முகத்திலேயே வெகுளித்தனம் தெரிந்தது. சற்றே தூக்கலான பற்கள் தெரிய கை குவித்தார். நிர்மல், பச்சி சாதுவா இருக்குது. கோயில் உள்ள போனதும் ஒரே ஒரு தட்டு தான், தட்டுனா கீழே விழுந்துட்டோம். விக்கிரகத்தை அமுக்கிக்கிட்டு டக்குன்னு கிளம்பிடலாம் என்று கிசுகிசுத்தான். வாங்கோ வாங்கோ, காத்தாலேயே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். சாயரச்ச பெருமாளை சேவிக்கிறதும் சிரேஷ்டம்தான், வாங்கோ வாங்கோ என்று வாயார வரவேற்றார் பக்திசாரன். காரை கொண்டு கோயில் வாசல்ல நிறுத்திடலாம், நீங்கள் இப்போவே கோயிலுக்கு வாங்கோ எங்களோட என்றான் அமலன். நீங்கள் ஜோரா முகக்கவசமெல்லாம் போட்டுண்டு வந்திருக்கேள், டவுன்காரர்களுக்கு எப்பவுமே சமூக அக்கறை ஜாஸ்தி தான் என்ற பிரமிப்பு குரலில் தவள பக்திசாரன் சொன்னார்.
சமீபத்தில் நடந்த திருவிழாக்கு கண்ட கண்ட கூட்டம்லாம் வந்திருக்கும். எல்லா இடமும் தொற்றுக்கும் நிர்மல். நீ நல்லா சானிஸ்டரை போட்டுக்கிட்டு கோவில் உள்ள போ. வைரஸ் பாதிப்புலேருந்து நம்ம போகிறதுக்குள்ளே தப்பிக்கணும். எதுவும் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான் சானிஸ்டரை பேண்ட் பேக்கெட்டில் வச்சுக்க. கிசுகிசுத்தான் நிர்மல். நேற்றுலேருந்து கோயிலில் வெறிச்சின்னு இருக்குது. நல்ல வேளை இன்னைக்கு நீங்கள் வந்தேல். நல்ல வேலை பார்த்து வர்றது தான் எங்கள் வழக்கம். ஆ, காதில் சரியாக விழலையே. இதான் கோயில், ரொம்ப பழசு, புதுப்பிக்க ரொம்ப செலவாகும். யாரும் இதுவரை முன் வரல. என்ன சொன்னாலும் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். பெருமாளுக்கு செய்யறதுக்கு என்ன கணக்கு? பெருமாளே எங்களுக்கு, அதாவது நமக்குத்தானே. நன்னா சொன்னேல் போங்கோ. அப்போ கார்லேயே கிளம்பி நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கோ. நான் பொடி நடையில் வந்துடுவேன். பக்கம்தான் கோயில். பக்திசாரன் பதிலுக்கு காத்திருக்காமல் சிக்கென்று இடுப்பை சுற்றியிருந்த பஞ்சகஷ்ட வேஷ்டியின் விசிறி மடிப்பினை சொருகியிருந்த கோயில் குத்துச்சாவி அசைய அதை கைவிரலால் சரி செய்தபடி நடந்து போக ஆரம்பித்தார். காரை கொண்டு வந்து கோயிலின் கீழ்ப்பக்க மதில் சுவர் அருகே நிறுத்தினார்கள். அக்ரகார வீடுகளில் யாரையும் வெளியே காணவில்லை. பசுமாட்டை ஓட்டிக்கொண்டு போனவன் மட்டும் கார் கண்ணாடியில் தன் கோரை தலையை மயிரை சரி செய்து கொண்டு போனான். என்னடா நடுங்கி தொலைகிற? அல்சேஷன் நாய்களையே அடித்து நொறுக்கியிருக்கோம். சரி, இதோ பார், நினைவிருக்கட்டும். அமலா, நீ உள்ளே போனதும் நான் கோயில் மெயின் கதவை வெளிப்பக்கமாக பூட்டிடுறேன். யாரும் வந்து விசாரிச்சாங்கன்னா அறநிலைத்துறையினர் ஏதோ கோயிலுக்கு உதவ பார்க்க வந்திருக்கிறதாயும் யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். நீ கச்சிதமாக வேலையை முடிச்சிட்டு தருமியை தட்டி ஓரமாக போட்டுடு. அந்த விக்கிரகத்தோட வா. வேலை முடிஞ்சதும் ஃபோன் செய்யி. உன் ஃபோன் வந்த அப்புறம்தான் நான் கதவையே திறப்பேன். முக்கியமாக சானிடைசர் கைக்கு போடாமல் அங்கேயே எதையும் தொட்டுடாத. என்ன? சரிடா நிர்மல், நான் மறக்க மாட்டேன். ஓகே, பிளான் பக்காவாக இருக்குது. அமலன் பேன் பேக்கெட்டில் மறைத்து வைத்திருந்த சுத்தியலை வெளியே தலை காட்டாமல் இருக்க மேல் சட்டை இழுத்து நன்கு மூடிக்கொண்டான். கிளம்பினான். வாங்கோ ராமானுஜன். ஆமா, தேசிகன் எங்கே என்று அப்பாவியாய் கேட்டார் கர்ப்பகிரகம் நோக்கி நடந்து கொண்டிருந்த பக்திசாரன். அவன் காரில் பர்ஸை வச்சுட்டு வந்துட்டான். தட்டில் பணம் போடணுமே, அதான் எடுத்துட்டு வர போயிருக்கான் சுவாமி. பெருமாளுக்கு பணம் போடலைன்னா என்ன, அவர் நம்மக்கிட்ட கேட்கறது நல்ல குணந்தானே. கர்ப்பகிரக சயனக்கோல மோகனரங்கன் என்னப்பா கைவரிசையை எங்கிட்டையும் காட்ட வந்துட்டியா என்று கேட்பது போல் இருந்தது. மூலவர் சாலக்கிராம சிலை. அது யாருக்கு வேண்டும்? உற்சவரை பார்த்தான். உற்சவர் ஜொலித்தார். என்ன ஏதோ நினைவில் இருக்கேல் ராமானுஜன்? பெருமாளை பாருங்கோ, நெய் தீபத்தில் எப்படி பிரகாசிக்கிறார் பாருங்கோ. சாந்தகாரம் புஜன சயனம் பத்மநாப சுரேஷம். பக்திசாரன் சகஸ்ராம நாமம் சொன்னதும் எங்கோ காதில் விழுந்தது. மனமெல்லாம் கோடி ரூபாயை எண்ணிக்கொண்டிருந்தது. தேசிகன் வந்ததும் மறுபடி சேவை பண்ணி வைக்கிறேன், இந்தாங்கோ நெய் தீபம், கண்ணில் தொட்டு செவிச்சுக்கோங்கோ என்றார் அன்பும் அக்கறையுமாக. அவர் குரலின் பரிவோ அல்லது அந்த இடத்தின் சூழ்நிலையோ அமலனை அந்த தூபக்காலில் சுடர்விட்டு எரிந்த நெய் தீபத்தை இரு கைகளாலும் தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொள்ள தூண்டியது. அப்போது குபீரென கையில் நெருப்பு பற்றியது. சற்று முன் உள்ளங்கையில் தெளித்து கொண்ட சானிடைசரில் இருந்த ஆல்கஹால் நெருப்புக்கு தோழன். அதனால் நெருப்பு உடனேயே மணிக்கட்டை இறுக்கிக் கொண்டிருந்த அந்த பாலியஸ்டர் பட்டு சட்டையின் மீது பரவியது. பாலியஸ்டர் வேஷ்டிக்கும் ஆசையாய் பற்றி கொள்ள துணியும் உடல் தோலும் ஒன்றி இணைந்து நெருப்பில் கருக தொடர்ந்து வேஷ்டியை பிடித்து கொள்ள பேக்கெட்டில் வைத்திருந்த வேஷ்டிக்குள்ளிருந்த சானிடைசர் பாட்டில் குபுக்கென்று நெருப்பை கவ்விக்கொள்ள அந்த நெருப்பு ஜோலையைக் கண்டு பக்திசாரன் பதறினார். பெருமாளே, இது என்ன சோதனை அலறினார். அமலன் கூச்சல் போட்டபடி கற்பக்கரக கல் மண்டபத்தில் புரண்டு தரையில் விழுந்தான். நெருப்பு செல்போனை மேய்த்து கொண்டிருக்க அலறியபடி திரும்பினான். தன்னிடமிருந்து வெளிப்பட்ட பேரொளியில் தெரிந்த மோகனரங்கனின் இதழோர சிரிப்பு அமலனை நிலைகுலைய வைத்தது. ஐயோ, எரியுதே எரியுதே என்று வீறிட்டான். நெருப்பு இப்போது கேசத்தை முத்தமிட ஆரம்பித்தது. பக்திசாரன் பெரிய குரலில், யாராவது வாங்கோ, தயவு பண்ணி வாங்கோ, நெருப்பு பத்திண்டு ஒரு உயிர் தவிக்கிறது, பெருமாளே நான் என்ன செய்வேன், யாராவது வாங்கோலே என்று வாசலை நோக்கி வந்தார். கதவை மடார் மடார் என தட்டினார். நிர்மல் திட்டமிட்டபடி கதவு வெளியே அடைத்திருந்தது. உள்ளிருந்த குரல் வெளியே போகாத அளவிலான பெரிய மரக்கதவுகள். நண்பனிடமிருந்து காரியத்தை முடித்து போன் வந்தாலே தவிர கதவை திறக்க வேண்டாமென எங்கோ பார்த்தபடி தொலைவில் நின்று கொண்டிருந்தான் நிர்மல்.